The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக்கிட்டே இருக்கு. தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட் எந்த நேரத்துல வேணாலும் வரலாம். ஆனா திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு உள்ள இருக்கக்கூடிய புகைச்சல் அப்படின்றது வெளிப்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனா டெல்லியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியுடைய தலைமையே அந்த அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காங்க திமுக மீது. மிக முக்கியமான நகர்வுகளும் நிகழ்வுகளும் டெல்லியில நடந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலை அதை நடத்திட்டு இருக்கேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு களத்துல இருந்து வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தாலும் கூட டெல்லியில டெல்லியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியுடைய தலைமை அலுவலகமான இந்திரா பவன்ல நடந்த ஒரு ஆலோசனை கூட்டம் அப்படின்றது கிட்டத்தட்ட எல்லா தரப்பையுமே திரும்பி பார்க்க வைக்க வச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. நான் இப்ப இருக்கிறது அதே இந்திரா பவன்ல தான். இங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் கிட்டத்தட்ட முந்நூறு பேரு கூட ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, கே சி வேணுகோபால் மாதிரியான காங்கிரஸ் கட்சியுடைய மூத்த தலைவர்கள் மிக முக்கியமான ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தியிருக்காங்க. இது வேற ஒண்ணும் இல்லைங்க, தமிழ்நாடு, அதே மாதிரி ஒடிசா, ஹிமாச்சல் பிரதேஷ் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாநிலங்கள்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய மாவட்ட தலைவர்களுக்கான பயிற்சி கூட்டம் அப்படின்றது தான் நடந்துச்சு. இதுல ரொம்ப சர்ப்ரைஸான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாநிலங்கள்ல தமிழ்நாடு மட்டும்தான் இன்னும் சில மாதங்கள்ல தேர்தலை சந்திக்கக்கூடிய மாநிலமா இருக்குது. மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் இன்னும் தேர்தல் நடக்கிறதுக்கு பல மாதங்கள் அப்படின்னு பல வருடங்கள் அப்படின்றது இருக்கு. இந்த சூழல்ல ராகுல் காந்தி அவர்கள் சரியா ஒரு மூணே கால் மணி போல டெல்லியில் இருக்கக்கூடிய இந்த அலுவலகத்துக்கு வந்து பயிற்சி கொடுக்கறதுக்கான விஷயங்களுக்கு வந்திருந்தாரு. கிட்டத்தட்ட ஒன்னரை மணி நேரம் ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே இந்த புதுசா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மாவட்ட தலைவர்கள் கூட பேசினாங்க. என்ன பேசினாங்க அதுதான் ரொம்ப முக்கியம். முந்நூறு பேருக்கிட்டையும் அவங்க சொன்னது முதல் வார்த்தை, பாஜகவை பார்த்து எந்த வகையிலையும் காங்கிரஸ்காரர்கள் பயப்படாதீங்க, அவங்களுக்கும் நமக்கும் பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது. நாடாளுமன்ற தேர்தலில் அவங்கள விட நம்ம வெறும் ஒன்று புள்ளி எட்டு ஏழு சதவீத வாக்குகள் தான் கம்மியா வாங்கியிருக்கிறோம். அவங்களுக்கு கொஞ்சமும் சளைச்சவங்க கிடையாது. அவங்களுடைய ஆர்எஸ்எஸ் அமைப்பை பார்த்து காங்கிரஸ் கட்சியுடைய நிறைய நிர்வாகிகள் கொஞ்சம் அச்சப்படுறீங்கன்னு எனக்கு புரியுது. ஆனா அதுக்கு ஈக்குவலா நம்ம கிட்டையும் நிறைய அமைப்புகள் இருக்கு. அந்த அமைப்புகள் எல்லாத்தையும் ஸ்ட்ராங் பண்ணுங்க, ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க. அந்த வேலை அப்படின்றது தான் மாவட்ட தலைவர்களான உங்ககிட்ட இருக்கு. நீங்க தான் கட்சியுடைய பேஸா இருக்கிறீங்க, நீங்க தான் அடித்தளமா இருக்கிறீங்க. அதனால நீங்க முதல்ல ஸ்ட்ராங் ஆகுங்க அப்படின்ற ஒரு அட்வைஸை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம எந்த விதமான ஒரு கும்பல் அரசியல் பண்றது, நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு பாலிடிக்ஸ் பண்றது அந்த மாதிரிலாம் பண்ணாம கட்சியுடைய தலைமை ஒரு உத்தரவு பிறப்பிக்கும்ல, அதை காதை மூடிக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு செய்யுங்க அப்படின்ற ஒரு உத்தரவையும் ராகுல் காந்தி அவர்கள் பிறப்பிச்சிருக்கிறாரு. மல்லிகார்ஜுன கார்கேவும் கிட்டத்தட்ட இதையே தான் சொல்லியிருக்கிறாரு. நிறைய பாயிண்ட்டுகள் வச்சு காங்கிரஸ் கட்சியுடைய மாவட்ட தலைவர்களை பூஸ்ட் பண்ணக்கூடிய விஷயங்களை அவங்க பேசியிருக்கிறாங்க. ஆனா வெளியே வந்து நிறைய மாவட்ட தலைவர்கள்ட்ட பேசணும் பொழுது நாங்க இன்னும் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணோங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தோம், ரொம்ப சின்னதாக தான் இந்த அவங்களோட ஸ்பீச் எல்லாமே இருந்துச்சு அப்படின்ற ஒரு வருத்தத்தை நிறைய புதுசா தேர்ந்தெடுக்கப்பட்ட மாவட்ட தலைவர்கள் பகிர்ந்து கொண்டதை பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம கூட்டணி குறித்தோ திமுகவுடனான இந்த பிரச்சனைகள் குறித்தோ உள்ள ஏதாவது பேசப்பட்டுதா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இந்த முந்நூறு பேர் கலந்துகிட்ட கூட்டத்துல எதுவும் பேசல. ஆனா செல்வ பெருந்தகை ஆகட்டும், அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியுடைய தமிழ்நாடு மேலிட பொறுப்பாளரான ஜோடங்கர் ஆகட்டும், இந்த மாதிரியான மூத்த நிர்வாகிகள் ராகுல் காந்தி கிட்டையும் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள்ட்டையும் பேசியிருக்கிறாங்க. பேசி முடிச்சதுக்கு அப்புறமா பத்திரிகையாளர்களை வந்து சந்திச்ச பொழுது நான் பர்சனலா தனிப்பட்ட முறையில நிறைய கேள்விகள் எழுப்பியிருந்தேன். மிக முக்கியமானது, திமுகவுடனான கூட்டணி தொடருதா இல்லையா, நீங்க கூட்டணியே உறுதி செய்யாம மாவட்ட தலைவர்களை போய் வேலை செய்ய வேலை செய்யணும், அவங்க எப்படி போய் வேலை செய்வாங்கன்னு கேட்டோம். சார், இப்போ கூட்டணி இன்னும் உறுதியாகாம இருக்கக்கூடிய சூழல்ல முக்கியமான ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டிருக்கு. இப்போ நிர்வாகிகளுக்கிட்ட நிறைய குழப்பங்கள் அப்படின்றது இருக்கு. என்ன திமுக கூட இருக்கிறாங்களா இல்ல விஜய்
குழப்பம் குழப்பம் காங்கிரஸ் கிட்ட இல்லை, நாங்கள் தெளிவாக இருக்கோம்.
இல்ல உங்க நிர்வாகிகள்ட்டயே இருக்கிறத நம்மளால பார்க்க.
யாரு யாருக்கிட்டையும் குழப்பம் இல்லை. இன்னைக்கு எல்லோரும் பகிர்ந்து கொண்டது இன்னும் கமிட்டி, இந்த தேர்தல் பணிக்குழு, இந்த பேச்சுவார்த்தை நடத்துக்கான நெகோசியேஷன் கமிட்டி இன்னும் நியமிக்கலன்றது தான் எல்லோரும் வருத்தப்பட்டு சொல்லிட்டு இருந்தாங்க.
சார், இப்போ பிரதமர் தொடர்ச்சியா தமிழ்நாட்டுக்கு வராரு, ஹோம் மினிஸ்டர் வராரு. ஆனா காங்கிரஸ் கட்சியிலிருந்து இன்னும் டெல்லி மேலிட தலைவர்கள் யாரும் தமிழ்நாட்டுக்கு வரல. ராகுல் காந்தி அவர்கள் வரல.
இங்கே பாருங்க, Rahulji program ready, Khargeji program ready, all India leaders program ready.
எப்ப வராங்க sir?
நாங்கள் ரெடி.
எப்பன்றது
நாங்கள் நெகோசியேஷன் ஆகிட்டு சீட் ஷேரிங் எல்லாம் முடிஞ்சால் தானே கூட்டு வர முடியும்.
அதுக்கு செல்வ பெருந்தகை பளிச்சுன்னு ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு. திமுக கூட்டணி தான் நாங்க தொடர்றோம், ஆனா இடத்தை தொகுதிகளை உறுதி செய்யக்கூடிய அந்த வேலைகளை திமுக இன்னும் தொடராமையே இருக்கிறது, தொடங்காமையே இருக்கிறது, ரொம்ப வருத்தம் அளிக்குது அப்படின்னு அவர் ஒரு விஷயம் சொன்னார். நான் உடனே கேட்டேன், உங்களுக்கு மட்டும்தான் வருத்தமா, டெல்லி தலைமைக்கும் வருத்தமா அப்படின்னு கேட்டாரு. சுத்தி இருக்கவங்களெல்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு மட்டும்தான் வருத்தம் அப்படின்றத ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறார். ஆனா நமக்கு கிடைக்கக்கூடிய தகவல் படி டெல்லியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் மேலிட தலைமை ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, கே சி வேணுகோபால், சோனியா காந்தி, பிரியங்கா காந்தி இப்படின்னு மூத்த தலைவர்கள் அத்தனை பேருக்குமே திமுக மீது கடுமையான ஒரு வருத்தம் அப்படின்றது வெளிப்பட தொடங்கி இருக்கு. இதை நான் ஏன் இவ்வளவு உறுதியா சொல்றேன் அப்படின்னா, டெல்லி தலைவர்கள் யாருமே தமிழ்நாட்டுக்கு இன்னும் வர்றதுக்கான எந்த விதமான சமிங்கையும் கிடையாது. நீங்க பாஜகவுல இருந்து எடுத்துக்கோங்க, அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு ரெகுலரா வந்துகிட்டே இருக்கிறாரு. ஈவன் பிரைம் மினிஸ்டர் மோடி தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கிறாரு. புதுசா தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவரான நப் நபீன் அவர்கள் வந்துகிட்டே இருக்கிறாரு. இவங்களே இவ்வளவு தூரம் வராங்கன்னா அப்போ மற்ற மட்ட தலைவர்கள் எத்தனை பேர் வந்திருப்பாங்க, ஆர்எஸ்எஸ் மூத்த நிர்வாகிகள் எத்தனை பேர் அங்க வந்து முகாமிட்டிருப்பாங்க அப்படின்றதெல்லாம் நீங்களே யோசிச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு மிக தீவிரமான வேலையை பாரதிய ஜனதா கட்சியினர் ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல, இன்னொரு பக்கம் காங்கிரஸ் தரப்புல இருந்து தேர்தலுக்கான அடிப்படை வேலைகளை கூட அவங்க பிரச்சாரத்துக்காக பண்ணாம இருக்கிறாங்க. ராகுல் காந்தி இது வரைக்கும் வரல, சோனியா காந்தி இது வரைக்கும் வரல, பிரியங்கா காந்தி இது வரைக்கும் வரல, ஏன் கே சி வேணுகோபால் கூட வராம இருந்தார். இன்னும் சொல்ல போனா இந்த பிப்ரவரி ஐந்தாம் தேதி கே சி வேணுகோபால் அவர்கள் புதுச்சேரிக்கு வந்து அந்த மன்ரேகா போராட்டத்துல கலந்துகிட்டு நேரடியா சென்னை வந்து சிஎம்ஐ சந்திக்கிறது அப்படின்றதா பிளானா இருந்தது. ஆனா திமுக மீதான அந்த கசப்புணர்வு அதிகரிச்சுக்கிட்டே வரக்கூடிய சூழல்ல அதை அவர் தவிர்த்திருக்கிறாரு, அவர் வரவே இல்லை. ரெண்டாவது, இந்த நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரம் வரைக்கும் ஒரு முறை ராகுல் காந்தி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கணும். ஏற்கனவே அதுக்கான திட்டமிடல்கள்லாம் வச்சு தமிழ்நாட்டுக்கு ராகுல் காந்தி வர்றதுக்கான பயண திட்டங்களை சரிபார்க்கிறதுக்கான ஐந்து பேர் கொண்ட குழுவெல்லாம் கூட அமைக்கப்பட்டிருந்தது. அவர் இன்னும் சொல்ல போனா பாத யாத்திரையெல்லாம் செய்வாரு அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் சொல்லப்பட்டிருந்த நிலையில இப்போ அவரு தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கான சமிகைகளே இல்லாம இருந்தது. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோல எக்ஸ்க்ளூசிவான ஒரு டீட்டெயில் எடுத்திருந்தோம். பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ள ஒண்ணு கொங்கு மண்டலம், இல்லாட்டி நெல்லை மண்டலம், இல்லாட்டி கன்னியாகுமரி மண்டலம், இந்த மூணு மண்டலத்துல ஏதாவது ஒரு இடத்துக்கு ராகுல் காந்தி வரப்போறாரு அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனா திமுக தொடர்ச்சியா காங்கிரஸ் கட்சியை இப்படி காக்க வச்சிருக்கிறாங்க அப்படின்றதுனால அவங்க யாரும் இப்போதைக்கு வரல அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது. அதனால அந்த அதிருப்தியை வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. ஏன் சிஎம் இப்படி பண்றாருன்னு எங்களுக்கு தெரியல, அவர்கிட்ட இருந்து நாங்க வந்து நல்ல முடிவை எதிர்பார்க்கிறோம், எங்களை ரொம்ப அவங்க காக்க வைக்கிறதை எங்களால பொறுத்துக்க முடியல அப்படின்னு கொஞ்சம் வெடிச்சு எழுந்திருக்கிறாங்க காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகிகள் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. ஆனா இந்த அதிருப்தி அப்படின்றது வரக்கூடிய தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சியை காவு வாங்க போகுது அப்படின்றதுதான் மிக முக்கியமானதா இருக்கு. திமுக தரப்புக்கிட்டையும் நம்ம பேசுறோம், அவங்க என்ன சொல்றாங்க, போனாங்கன்னா போட்டுங்க, நாங்க என்ன பண்றது அப்படின்னு ஒரு அந்த ஒரு மனநிலைக்கு அவங்க வந்துட்டாங்க அப்படின்றத டைரக்டா நம்மளால பார்க்க முடியுது. அதனால டெல்லியில நடக்கக்கூடிய இந்த மாதிரியான ஆலோசனை கூட்டங்கள் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் எதிரொலிக்கும் போது, ஏன்னா புதுசா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க மாவட்ட நிர்வாகிகள், அவங்களுக்கு யார் கூட்டணியில் இருக்கிறோம், தொகுதிகள் நமக்கு கொடுக்கப்படுமான்னு எதுவுமே தெரியாம இருக்கும் பொழுது அவங்க எந்த அடிப்படையில வேலை செய்வாங்க? காங்கிரஸ் போட்டியிட போறது என்னமோ இருபத்தி ஐந்து தொகுதிகள், இல்லாட்டி ஒரு முப்பது தொகுதிகள், அல்ல அதுக்கும் கம்மி தான். ஆனா அதுக்காக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் முழுமையா தயாராகணும் அப்படின்னு காங்கிரஸ் கட்சி தலைமை உத்தரவு போட்டா அதை அவங்க எப்படி செயல்படுத்துவாங்க, எப்படி சாத்தியப்படுத்துவாங்க, அதுல நிறைய சிக்கல்கள் இருக்கு அப்படின்றது வெளிப்படையா இப்படியான அதிருப்திகளா தெரிய தொடங்கியிருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள்ல இப்படியான மீட்டிங்ஸ்கள் நிறைய போட போகுது. திமுக இன்னும் விரைவில் அவங்களுக்கான முடிவை சொல்லாம இருக்கும் பட்சத்துல இந்த கசப்புணர்வு இன்னும் ஊறி ஊறி இன்னும் பெரிய அளவில் ஆகும். அது தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றதுல மாற்று கருத்தே இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையாலுமே காங்கிரஸ் கட்சியினரை இப்படி திமுக காக்க வைக்கிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு உங்களுக்கு தோணுது? உங்களுக்கு எது தோணுனாலும் அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலை அதை நடத்திட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.